பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே.
பாடி பறந்த கிளி பாத மறந்தது பூமானே, ஆத்தாடி தன்னாலே கூத்தாடி நின்னேனே, கேட்காத மெட்டெடுத்து வாரே நானே
ஆடி பறந்த கிளி பாத மறந்ததடி
பூமானே. ஒத்தையடி பாதையில நித்த ஒரு காணமடி, வந்த வழி போகையில காது ரெண்டு மூணமடி. ஒத்தையடி பாதையில நித்த ஒரு காணமடி,
நித்த ஒரு காணமடி வந்த வழி போகையிலே காலு ரெண்டு ஊனமடி.
கண்ட கனவு அது காணானாச்சு. அரோகரா. ஏண்டா பாட்டை புள்ள பூதி பண்ற?
கண்ட கனவு அது காயுமான்.
வேணாம், நிப்பாட்டுங்க, போதும் போதும். கண்ட கனவு அது காணானாச்சு, கண்ணு முழிச்சா அது மாறாது. வட்ட நிலவு அது மேலே போச்சு, கட்டி இழுத்தா அது மாறாது. சேதார செஞ்சவர் யாரு யாரு?
பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி
பூமானே. செருப்படி விட போ. இப்படிலாம் வராது பாட்டே. சொல்லெடுத்து வந்த கிளி நெஞ்செடுத்து போனதம்மா, நெஞ்சருக்கு சோலையொன்னு நெல்லருக்கு போனதம்மா. சொல்லெடுத்து வந்த கிளி
நெல்லறுக்க போனதடி நெல்லறுக்க போனையில சொல்லெடுத்து போனதடி.
சோலையொன்னு கல்லில் அடிச்சா அது காயும் காயும், சொல்லுல அடிச்சா அது காயாது.
அது காயாது.
பஞ்சு வெடிச்சா அது நூலாகும். இனிமேல் பாட மாட்டேன் நீ வந்த அந்த பாட்டை. வீணாச தந்தவர் யாரு யார்?
யாரு யாரு
பாடி பறந்த கிளி பாத நல்லதடி பூமானே, ஆத்தாடி தன்னாலே கூத்தாடி நின்னே, கேட்காத மெட்டெடுத்து வாரே நான்.
பாதம் கூத்தாடி
ஐயோ
ஆடி பறந்த கிளி பாத மறந்ததடி.
பூமானே.
கச்சேரி வாசிப்பியாடா?
எல்லாத்துக்கிட்டையும் விளையாட முடியாதுல்ல. நீ ஒரு ஆள் ஒரு 15 வருஷமா வாசிச்சு ஒரு அனுபவமான ஆளு, உன்கிட்ட வினயமா வாசிக்கலாம்.
அதுக்காண்டி எப்படி பாட்டை பூதி பண்றதா?
ஏய் நீ இப்போ யூடியூப்ல போட்டு பாரு எப்படி இருந்துச்சுன்னு.
எப்படி டம்ப டக்கு டம்ப டக்குன்னா அதுல டூல் டூல் யாரோ வந்திருக்க மாதிரி இருக்கு.
சங்கனக்கு அப்படியா?
கனகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும்,
கனகத்தில் பாட்டு பாடும், பாட்டு பாடும், கனகத்தில் கனகத்தில் உங்க பாட்டு பாடும், உங்க கனகத்தில் உங்க பாட்டு பாடும், உங்க கனகத்தில் பாட்டு பாடும், கனகத்தில் பாட்டு பாடும்.
பாட்டு பாடு.
சாமியாரையா சாமியாரையா சாமியார் ஐயா வேதியரே அருமை வேதியரே, ஐயா வேதியரே அருமை வேதியரே, ஐயா வேதியரே அருமை வேதியரே அருமை வேதியரே அருமை வேதியரே.
அடிமை கொண்டவரே,
சத்தம் கேக்குது ஆளக்கானா?
உலகம் பிறந்தது எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
லலலா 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 ஆஹா.
ஆகையினால் கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார் ஐயா, சாய் என்ற சாவை எவன் ஒருவன் மீண்டு கடக்கப்படுகிறானோ அவனுக்கு மறுபடி சாமியார் என்ற சாமானங்களை பெற்று சகலகலைகளை முற்று பல்லாண்டு காலம் இந்த இடத்துல நீங்க வாழ வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற காரணத்தினால்தான் டும் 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 என்ற இசை முழக்கம் எல்லாம் என்ன ஓய்வு எடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்களுக்கும் சில கால நேரத்தை ஒதுக்கி இந்த இடத்துல வழிமறித்த ஐயா நீங்க யார் என்று நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஐயா நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் என்ன இருந்த வெள்ளத்தை வந்த வெள்ளம் தள்ளுனதை போல இருக்கையா உங்களுடைய சேதி?
என்ன சங்கடத்துக்கு பிள்ளைய பத்தி வெங்கட்ரமான் பேர் வச்ச கதையா இருக்கும் உங்க கதை.
அதான் வேலியில கூட ஓனான தூக்கி வேட்டிகளை விட்டா கண்ட மட்டும் கடம் கதம்ப நாடகம் ஆடினது மாதிரி இருக்கிறது உன்னுடைய சேதி.
ஏன் இந்த கழுதை தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்றாங்க?
அத ஒண்ணும் தெரியாத சின்ன கண்ணி கேட்டாலும் ஒரு சட்டி நிறைய பன்னிக்கறி.
நாய் கேட்டுக்கிட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கடிச்சான்.
என்ன எங்கிட்டயே நீங்க வந்து எங்கிட்ட சொல்லகமா?
ஏன் என்கிட்ட நீங்க சொல்ல வேணா பேசுங்க.
என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீங்க?
அப்ப நீங்க பெரிய ஆளா?
உங்களுக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
ஆக்க தெரியுமா, அழிக்க தெரியுமா, காக்க தெரியுமா, மூத்தவளை தெரியுமா, மூத்தவளுடைய மகனை தெரியுமா, அந்த மகன் வந்து யாரிடம் வளர்றான்றது உனக்கு தெரியுமா?
உங்களுக்கு அடிய தெரியுமா முனிய தெரியுமா?
அதே நேரத்தில் அடியில பிடிச்சா முனியில வந்தாலும் விடக்கூடாத முடியாத ஒரு தத்துவம் வரக்கூடிய அப்பேற்பட்ட பாரம்பரியத்தை சேர்ந்தவன் நான், தேவலோகவாசி.
நான் பூலோகவாசி, நீங்க தேவலோகவாசி, நான் பூலோகவாசி.
அப்ப நீ பூலோகவாசியா?
அப்படி என்றால் நீங்க தான் பூலோகவாசியா?
நான் தான் பூலோகவாசி. பூலோகவாசி.
ஏன் இந்த உலகத்திற்கு பூலோகம் என்று ஏன் சொன்னாங்க தெரியுமா?
ஏன்?
இந்த உலகத்தை படைக்கின்றானே பிரம்மதேவன், அவன் அமர்ந்திருப்பதோ பூவில் 1000 இதழ்கள் நீல தாமரையில் அமர்ந்துதான் இந்த ஈரேழு புவனங்களை படைத்த காரணத்தினால் இந்த உலகத்திலே இந்த உலகத்திற்கு மட்டும் பூலோகம் என்ற காரணத்தினால், இப்படி படைக்கக்கூடிய காரணத்தினால் பூலோகம். ஆக நீங்க பூலோக பாசி வாழ்க.
ஆமா, நீங்க மேலோகவாசி.
ஆக இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க.
நான் எதுக்கு வந்தேனா? இது என்னடா நான் வந்திருக்கேன்?
உங்க இடம்னா
இது எங்க இடம்யா?
இது இதா அத்தாச்சி வச்சிருக்கீங்களா?
இது டேய் டேய் அத்தாச்சியா?
ம், அத்தாச்சியை வச்சிருக்கீங்களா?
அப்படின்னா அப்படி கூட்டம் நாங்க இல்லையே அத்தாச்சியை வச்சுக்கிறது.
சரி, நான் வந்து கொழுந்தியா வச்சிருக்கேன், அத்தாச்சியை வச்சுக்கல.
ஐயா, அப்படி என்றால் அதற்கு மறுபெயர்
பட்டா ஆதாரம்.
ஆதாரம். இந்த உலகமே சேதாரம் இல்லாம படைக்கக்கூடிய மானசீகமா படைக்கின்றார் என் தந்தை பிரம்மதேவன்.
சரி.
அதனாலதான் எங்களுக்கு ஒரு இந்த உலகத்துல ஆதாரம் தேவையில்லை அப்படி என்ற காரணத்தினாலதான் நீங்க அத்தாட்சி வச்சிருக்கோம்னு சொன்னீங்களே. இந்த இடத்துக்கு பேர் என்ன?
ஆமா, வேள்வி மலைச்சாரல் யாகம்.
வேள்வி என்றால் யாகம் யாரு செய்வா?
சாமியார்.
அப்ப சாமியார்கள் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு இங்க என்ன வேலை?
ஏன் சாமியார் இருக்கிற இடத்துல எங்களுக்கு வேலை இல்லையா?
சும்மா மட்டை திறந்த வெள்ளை மாதிரி இருக்கணும்.
அதாவது யாருக்கு எந்த இடம் சொந்தம் கிடையாது. என்ன காரணம்? புதைக்கும் போது 6 அடி தான், அப்புறம் 3 அடி.
உண்டுதான் உண்மை,
இன்னைக்கு போய் பார்த்தீங்களா, புதுசா மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. பணத்தை இங்கிட்டு தள்ளுறாங்க, அங்கிட்டு பிடி சம்பளம் வருது. அது அவன் சம்பளம் அடுத்தவன் சம்பளம் தெரியல. அதை வாங்குறக்காண்டி ஒரு மாசமா வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க மாநகராட்சியில பில்லு.
நியாயமான கருத்து. ஆக அருமையான ஒரு அதான் கருத்தை கருத்தை கருவேலங்க தின்னாடுங்கிறத ஒரு இடத்தை நீங்க தொட்டங்க பார்த்தீங்களா?
ஆமா,
அதனாலதான் இந்த உலகத்துல வந்து இன்னைக்கு வந்து நாடு கெட்டு போச்சு, ஊரு கெட்டு போச்சு, உலகம் கெட்டு போச்சுன்னு மனுஷன் பிதற்றி பேசுகிறான் என்றால் நாடு ஊர் உலகமா கெட்டது?
நம்ம தான் கட்டோம்.
கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கதான் மறைகிறது.
ஆ
அது மாற்றமாக மறைகிறதா? கிடையவே கிடையாது. மனிதன் நடப்பதற்கு 10 அடி பாதையை போட்டு வகுத்திருக்கிறார்கள் என்றால் அந்த 10 அடி பாதை அப்படியே மனுஷன் போடுறானா?
ஆ கண்டிப்பா.
ஏன்னா அந்த பாதைக்கு வலது புறம் இருக்கிறவன் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி 2 அடியை தள்ளி புழங்குவேன்.
ஆ
அவனை பார்த்துக்கிட்டே இருந்த எதிரே இருக்கக்கூடிய இடது புறத்துல இருக்கிறவன் இவன் நம்ம என்ன குறைச்சாளா அப்படின்னு இவன் 2 அடி தள்ளுவேன்.
ஆ சரி.
ஆக அந்த 10 அடி பாதையில 2 2 4 அடி போனா மிச்சம் இருக்கிறது 6 அடி நிலமே.
ஆ அதான் உண்மை.
அதான உண்மை. 6 அடி நிலைமை சொந்தமடா என்று ஒரு நேரத்தில் ஒரு கவிஞன் போட்டதும் இந்த உலகத்துல பொய்யான வாழ்க்கை.
சரி
8 அடி நிலைமை சொந்தமடான்னு என்ன 8 அடி நிலைமை இந்த உலகத்துல 2025வது ஆண்டுல விஞ்ஞான உலகம் பெருகிவிட்டது.
சரி,
அதனாலதான் மனிதர்கள் இறந்தோமானால் பூமியில ஒன்று புதைச்சா பூமி மாசுபடுதரா என்று விஞ்ஞானத்தை கண்டுட்டான் இந்த உலகத்துல.
உண்மைதான்.
அதனாலதான் இயந்திரத்துல தள்ளுன கணத்துல மறு கணத்துல சாம்ப வருதுன்னா தள்ளுனவன் சாம்பலா அடுத்தவன் சாம்பலான்ற அறிய முடியாத இந்த உலகத்துல.
தெரியல.
என்ன நெல்லு விளையிற இடமெல்லாம் கல்ல நட்டு நீ முந்துரா நான் முந்துரான்னு பூமியை சுருக்கிவிட்டேன்.
ஆமா,
ஆக மனிதனுடைய செம்மையான வாழ்க்கை
சுடுகாட்டுல கூட பிளாட்டை போட்டு வீடை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதுதானே. அப்ப மனிதனுடைய வாழ்க்கை பெருக்கம் ஏற்பட்ட ஒரு காரணத்தினாலதான் நீங்க இந்த இடத்துல கொஞ்சம் நெருக்கமா வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பா.
நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் நீங்க யாருன்னு சொல்ல மாட்டீங்களா?
எங்க சுத்தினாலும் ரெங்கனை சேவிக்கணும் இடத்துக்கு தானே நீ வர்றீங்க.
அதான் நீங்க சொல்ல மாட்டேன்.
சரி, அப்ப நீ இவனை கேளு.
சொல்லு,
அதான் சொல்றல்லப்பா.
கேட்கிறேன்ல.
என்ன கேட்டீங்க?
என்ன சொன்னீங்க?
இந்த விவகாரம் தான் என்கிட்ட இருக்கக்கூடாது.
இந்த வம்பு என்கிட்ட இருக்கக்கூடாது.
ஏன்னா நான் வந்து வவ்வா வீட்டுக்கு விருந்தாடி போனா நீயும் தொங்கும் நானும் தொங்குறது மாதிரி இருக்கக்கூடாது.
சரி, அதான் சொல்லுங்கன்றேன்ல.
இப்ப நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறேன்.
அப்ப நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்ப சொன்னா தானே தெரியும்.
அப்ப கேட்டா தானே சொல்லுவேன்.
அப்ப சொல்லியா?
கேளியா?
நான் ஒரு முறைக்கு மாதிரி மறுமுறை இருக்க மாட்டேன்.
நான் மறுமுறைக்கு மாதிரி ஒரு முறை இருக்க மாட்டேன்.
நீ யாருன்னு தெரியலையா?
நீ யாருன்னு புரியலையா?
அவர் ஒரு வேலையை பாரியா.
அப்ப வேலையை அங்கிட்டு போய் பாரியா.
என் வேலையை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல நீங்க ஏயா வழிமறிச்சிய?
உங்க பேர் என்ன?
என் பெயர் நாரதன். அடியன் தான், அடியன் தானையா?
நிஜமா? உண்மையாவா?
உண்மைதான்.
நீதானா?
என்ன எருமை கண்டுக்கு பிறந்திருப்பியா?
நீ இல்ல, நீங்க தான் நாரதரா?
அடியன் தான்.
முத முத மேலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க.
அடடா, ஒரு கணிதம்.
ஏன்னா இதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? இங்க எதுக்கு வந்தீங்க?
நான் அங்க வரல.
இல்ல இல்ல, இங்க எதுக்கு வந்தீங்க? இந்த இடத்துக்கு.
இப்படி கேளுங்க,
இங்க தானே நான்லாம் வந்தேன், இதுக்குள்ள இருந்தானே வந்தேன்.
நாங்க அங்க வரலன்ட்டேன்.
தெரியும்.
ஆக என்ன இங்க எதற்கு வந்திருக்கிறோம்னா, ககன மார்க்கமாக மேலிருந்து கீழ்நோக்கி ககன மார்க்கமாக வரும் பொழுது அருமையான சப்தகானம் கேட்டது.
ஆ ஆ ஆ சரி.
ஆலோலம் ஷோ யாரென்று பார்த்து போகலாம் என்று வந்த இடத்துல நீங்க வழிமறிச்சிட்டீங்க.
ஆ பரவாயில்ல நாரதர், நீங்க தான்.
அடியன்தான் இல்ல, கூடு பாய்வான்.
உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. கூடு விட்டு நீங்க சிறுச பெருச
ஆமா, பெருசாக்குவான் சிறுசாக்குவான். ஏய் என்னையா
இதை தாங்க ரொம்ப நாளாக ஆளை தேடிக்கிட்டு இருந்தீங்க.
ரொம்ப சிறுசா இருக்கோ?
இல்லைங்க, சொல்றதை கேளுங்க. நான் பிறந்ததுலேருந்தே எனக்கு ரொம்ப சிறுசா இருக்கு. பிடிச்சி கொஞ்சம் பெருசாக்குங்க. உள்ள ஒரு டான்ஸ்கார பிள்ளை வந்திருக்கு. அந்த பிள்ளைக்கு பிறந்ததுலேருந்தே ரொம்ப பெருசா இருக்கு. பிடிச்சி சிறுசாக்கிருங்க.
இப்ப நாங்க அந்த வேலை தான் செய்யறோமா?
இல்லை, நீங்க தானே பெருசா சிறுசாக்குவேன், சிறுசா பெருசாக்குவேன். நீங்க
அது வந்து அஷ்டமா சித்துக்களை கற்றவர்கள் நாங்கள்.
கூடு விட்டு கூடு பாய்வீங்க.
ஆமா, சுடுகாடு வரை போகும்டா.
தொட்டில் பழக்கம், தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு வர.
என்ன உண்டு?
இப்ப போடுவது என்ன கணக்கு?
என்ன போடுவது வந்து மக்கள் கணக்கு, குட்டி கணக்கு, குட்டி கணக்கு
அதாவது ஆடு குட்டி போட்டா ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி போட்டா நாய்க்குட்டி, பன்னி குட்டி போட்டா பன்னிக்குட்டி, மாடு குட்டி போட்டா கண்டுக்குட்டி.
பண்ணி. ஆமா, என்ன பொறிப்பது?
இப்ப பொறிப்பது என்ன கணக்கு? குஞ்சு கணக்கு.
முட்டையிலிருந்து பொறிப்பது.
அதாவது பொறிப்பது குஞ்சு கணக்கு.
ஆமா,
முட்டை விரிஞ்சா என்ன வரும்?
முட்டை விரிஞ்சா குஞ்சு வரும்,
முட்டை விரிஞ்சா குஞ்சு வரும். அப்ப என் ஜிப்பை திறந்தா
செருப்பு தாயா வரும், அதாயா வரும்.
இல்ல, அது அங்கே ஒன்று இருக்கே, அதுதான் கேட்கிறேன்.
அல்ல சிப்பு விரிஞ்சா அதான் வரும்.
அது உண்மைதான். அது அதில் அடிக்கிறதுக்கா?
என்ன
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்,
இல்ல வாழ்க, உங்களை சந்திச்சதுல மனமகிழ்ச்சி அடைகிறேன்.
ரொம்ப சந்தோஷம். நாரதர் நீங்கள் தானே? கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்ப நான் கேட்கிறேன், இவ்வளவு அழுத்தி என்னை கேட்கின்றாயே, ஏன் நீ என்ன பொண்ணுன்னு வச்சிருக்கியா?
இல்லை, உங்களுக்கு கல்யாணம் ஆகாதே கேட்குறேன். கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகாதேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு தான் 3 ஆசையும் கிடையாதுல்ல?
யோ, மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை வென்றவன் வெறுத்தவன் துரிந்தவன் கிடையாது.
இல்லைல்ல இல்லைல்ல, கல்யாணம் ஆகலை.
இல்ல இல்ல,
குழந்தை குட்டி
கல்யாணமே ஆகலைங்கிற அப்புறம் குழந்தை ஊட்டின்னு என்ன அந்த அப்புறம் சந்துல சிந்து பாடுறவன் நினைச்சியா?
இருங்க, ஏன் கல்யாணம் ஆகாம செஞ்சா புள்ள பிறக்காதா?
அது அப்படியாலாம் நீங்க பார்த்துருப்பீங்க.
சரி, ஓரஞ்சாரம்.
டேய் கிடையாதுயா.
மண்ணாசை?
இல்ல.
பொருளாசை?
இல்ல.
பொம்பளாசை?
கிடையாது.
அப்போ மூணும் கிடையாது.
மூவாசையும் இல்ல.
அந்த மூணு ஆசையும் இல்லை.
ஆமா,
சுத்தமாக மூணும் இல்லை.
என்னை குலைகாரனா மாற்றாத.
இல்லை, மூணு ஆசை இல்லை,
மூவாசையும் வெறுத்து விட்டேன்.
சுத்தமாக இல்லை. அந்த டவர் எடுக்க மாட்டேன்.
கிடையாதுங்க. வேண்டாம் யா.
டவர் எடுக்கலையா? அந்த ஐட்டம், அந்த ஐட்டம் எந்திரிக்குமா?
அப்படின்னா விட்டு பாருவே, இஞ்சிக்கு சால் அடிச்சுட்டு போயிடுவான்.
விட்டு விட்டு நான் விட்டுருவேன். அப்போ உங்களுக்கு எந்த ஆசையும் இல்லை.
அப்ப எங்களை அடக்கி வைக்கிறீங்களா?
அப்போ எந்த ஆட்டு ஆசை இல்லை.
ஆசைகளை வெறுத்து விட்டேன்.
சரி, சுத்தமாக இல்லையா
எது?
அந்த ஆசை?
ஆசையை வென்று விட்டேன்.
நிஜமா இல்லை இல்லையான்னு கேட்க.
நிசமாவே இல்லையா?
அது உண்மைதான்.
என்ன வேணா பரிசோதனை பண்ணி வேணா பாரு.
சரி, அது இருக்கட்டும். உண்மையிலே இல்லையா? இல்லை, கேட்கிறேன் கேட்கிறேன் கேட்கிறேன், கேட்டால் பதில் சொல்லுங்க.
நாராயணா நாராயணா.
இல்லை இங்கிட்டு வாங்க. சரி, அது இருக்கட்டும். இம்புட்டு கூட இல்லை.
டேய்,
நானும் இவ்வளோ பெருசு, உங்களுக்கு இம்புட்டு கூட இல்லையா?
ஆழம் தெரியாம காலை விட்டுட்டேனோ?
இல்லை கேட்குறேன், அந்த ஆசை இல்லை.
இல்லப்பா.
ரொம்ப சந்தோஷம். ஒரு சின்ன விஷயம், எந்த ஆசையும் இல்லைல்ல.
என்ன? இல்ல.
நம்ம ஊரில் விடிய காலை 5 மணிக்கு இங்கே ஒரு கல்யாணம்.
சரி,
நீங்கள் தான் மாப்பிள்ளை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணணும்.
என்னையா பண்ணணும்?
ஆசீர்வாதம், சாப்பாடு சைவம் எல்லாம் வச்சாச்சு.
பண்ணிட்டா போகுது. ஓஹோ.
பாயாசம் மட்டும் வைக்கல.
ஏன், என்ன காரணம்?
ஏன்? இந்த ஊரில் ஒரு களவாணி பையன் பாயாசம் கிண்டுற கரண்டியை தூக்கிட்டு ஓடி போயிட்டான்.
ஓஹோ, என்னப்பா?
நீங்கள் ஒரு உதவி செஞ்சா எல்லாரும் பாயாசம் சாப்பிடலாம்.
சரி சொல்லப்பா, உன்னுடைய விஷயம் தானே என்ன?
வேற ஒன்றும் இல்லை. இதை கொடுத்தீங்கன்னா கிண்டிட்டு கொடுத்துருவேன். அதுக்காண்டி தான் கேட்குறேன்.
ஏன் அப்ப இதை பார்த்தா உனக்கு கரண்டி மாதிரி தெரியுதா?
ஆமே, அகப்ப தானே இல்லை ஓட்டையை போட்டால். பேர் என்ன?
இதற்கு பேர் உண்மையிலே சொல்றேன், யார் உண்மையிலேயே நிகண்டுல இதற்கு வந்து கிண்டின்னு பேரு.
ஆ ஆ கிண்டினா இந்த மெட்ராஸ் கிட்ட இருக்கேன்.
அது கிடையாதுயா. கரண்டியில என்ன பண்ணுவேன்?
கரண்டில் குழம்பு கலக்குவாங்க, கிண்டலாம்.
கரண்டியில கிண்டணும். கிண்டுனா தாயா பதம் கிடைக்கும்.
சரி,
மறுபெயர் இதற்கு வந்து மகதியாள் என்பது பெயர்.
என்ன யாழு?
மகதியாள்.
மதுனியாளா?
மகதம் என்றால் ஒரு பெண்மணி.
மதுனியா கொழுந்தியா நாத்துனா உன்னைய போட்டு ஏத்துனா?
யோ, யார் யா சொன்னா?
சரி, மகதி. நான் கேட்குறேன், மகதிங்கிறது மடியில் இருக்கிறது ஆனா பெண்ணா?
நான் பெண். கேளு. இது ஒரு பெண்மணி.
அப்படியே பேச்சுன்னு பாட்டுங்க. கேட்டுக்கிட்டீங்களா லட்சணத்தை? மண்ணாசை கிடையாதான், பொன்னாசை கிடையாதான், பொருளாசை கிடையாதான். அப்போ நீ மடியில் ஒரு பொம்பளையை போட்டு நோண்டிகிட்டே தெரியுமா? நான் கேட்கக்கூடாதா?
என் ஜவரிய எனக்கு தெம்பு இருக்கு, நான் நோன்றேன்.
பரவாயில்ல, நோண்டிகிட்டே தெரியுங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நாரதர் நீங்கள் தான்.
அடியேன் தான்.
ஆமாம், சில சந்தேகம்லாம் கேட்கலாமா?
கேளப்பா.
யாரு கூட வரும்போது சண்டை போட்டீங்களா?
கிடையாது. சண்டை என்பது எங்களுக்கு வந்து பாரம்பரிய சொத்தப்பா.
நீங்கள் சண்டை போட்டிருக்கீங்க, நான் சொல்கிறேன்.
நான் இல்லைங்கிறேன்.
ஆமாம், சண்டை போட்டிருக்கீங்க.
யோ, நீ எதை வச்சு சொல்றீங்க?
யாரோ மண்டையில் அடிச்சு கொண்டே வீங்கிருக்கு பாருங்க.
அட நாராயணா, ஏயா இதற்கு பேர் ஜடாமகுடம் என்பது பெயர்.
இது பேர் என்ன? மன்னர்கள் அணிவது இது.
ஏன்னா மணிமகுடம், இது வந்து ஜடாமகுடம்.
இந்த ஜடாமோட எத்தனை பேர்ட்ட இருக்கு?
சப்பரிசிகள் 7 பேர்களிடம் இருக்கிறது.
வேற யார்ட்டையும்?
ஏன்னா வேற யார்ட்டையும் கிடையாதுயா.
பூலோகத்தில் யார்கிட்ட இருக்கு?
யார் எங்களை தவிர யாருக்கும் கிடையாது.
இருக்கு.
யோ, எங்க பாத்திய
நான் பார்த்தேன் பூலோகத்தில் இந்த கொண்டையோட 2 பேர்த்த பார்த்தேன்.
இந்த மாதிரியா?
ஆமா, நேற்று சாயந்தரம் 5 மணிக்கு சன் டிவியில் அட ஒன்று வடிவேலு, ஒன்று ரஜினிகாந்த்.
இப்படியா போட்டிருக்காங்க பாத்தியா? பரவாயில்லையே.
இந்த வடிவேலு குச்சியை கொண்டையில் கொண்டு எதுவுமே ஒரு பிளான் போட்டு செஞ்சால் தான் நல்லா இருக்கும்.
அவங்கெல்லாம் நாங்க போட்டதை பார்த்துட்டேன்.
கும்பு கொண்டை அது செயற்கை, இது அது செயற்கை.
ஓஹோ, இதுதான் இயற்கை.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
சரி, தெரியுமே.
சாவித்திரி தெரியுமா? எந்த சாவித்திரி?
சத்தியவான் மனைவி சாவித்திரியிடம் சென்றவன் அடியன் நான் தான்.
நான் சொன்ன ஜெமினி கணேசன் பொண்டாட்டி சாவித்திரி.
யோ,
நான் யாரை கேட்டேன், நீ யாரையா சொல்ற?
எங்க லோகத்தில் உள்ளவர்களுக்கு தானே எனக்கு தெரியும்.
சரி, இவரை தெரியுமா?
எவர?
சஞ்சீவ் மலையை தூக்குனார்ல இன்ஜினியரு.
டேய் டேய், சஞ்சீவி மலையை தூக்குனவரு.
இன்ஜினியரு
சஞ்சீவி மூலிகை தெரியாத காரணத்தினால் மலையை பேர்த்து வந்தார் ஆஞ்சநேயன்.
மலையை தூக்குனது யாரு?
ஏன்னா ஆஞ்சநேயன் நீங்க சொல்ற ஏன்னா நூல் பிடிச்சது மாதிரி அறுக்குறாங்க இன்னைக்கு.
அப்ப மலையை குடையிறது யாரு? அவர் தான் இன்ஜினியரு. ஆமா. சரி, இன்னொன்று ஒன்று கேட்பேன், எதுவும் கோவப்படக்கூடாது, சங்கடப்படக்கூடாது.
கேளியா? ஏயா கோவப்படணும்?
கேட்கவா?
ஏயா சங்கடப்படணும்?
கேட்கவா?
நீ வந்தா தானே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கேட்கவா?
கேளியா?
நீ எல்லாம் மனுஷன் தானா?
நான் யார் யா சொன்னா?
ஆ, நீங்க உங்க அப்பா பேர் என்ன?
நாங்கெல்லாம் தேவலோகவாசிகளையா. பிரம்மதேவன்.
அந்த பையன் தானா?
டேய், அந்த பையனா?
ஆமையா, முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல டீ கடை போட்டிருக்கானே அவன் தானையா?
ஆமாய்யா. டேய் டேய்,
பர்மா
அவர் இல்லையா?
பர்மா தானே?
கிடையாது.
ஆ, என்ன பண்றாரு?
எங்க அப்பா பிரம்மன் படைக்கின்றார்.
என்ன படிக்கிறாரு?
இந்த உலகத்தில் உள்ள ஊர்வன நடப்பன இருப்பன வரப்பன சுருக்கமா சொல்ல போனா 84 லட்சம் சீபவர்கள் படைக்கிறவர் என் தந்தை.
விண்ண படிச்சது, மண்ணை படிச்சது, ஆடு மாடை படிச்சது, உங்களை படிச்சது, என்னைய படிச்சது.
என் தந்தை, என் பிதா, எங்கப்பா, எங்கப்பா. சத்தியமா சொல்றேன், உன்னை படைத்ததும் என் தந்தை தான்.
இதெல்லாம் கேலி பண்ற மாதிரி இருக்கா இல்லையா?
ஏனப்பா
இல்லை, என்னைய படிச்ச உங்க அப்பா, அப்புறம் எங்க அப்பா எங்கேயா போனியா?
ஒப்பனத்தை கேட்கணும்?
தெரிஞ்சு போச்சு. இந்த நேரத்தை எங்க அப்பா வெளியூர் போயிருந்தேன், அந்த நேரம் உங்க அப்பா வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்.
டேய், அப்படி கிடையாது.
ஆ
எங்க அப்பா நினைச்ச இடமெல்லாம் வந்து வந்து பண்ணிட்டு போறதுக்கு அவர் என்ன கொத்தனார் வேலையை பாக்குறாரு?
சரி.
அது கிடையாது ஐயா.
ஆ
என்ன காரணம், உங்க அப்பா இருக்கும் பொழுது எங்க அப்பா உங்களை படைச்சாருன உடனே உங்களுக்கு சுருக்குன்னு வந்துச்சுல.
ஆமா, எப்படி?
காரணம் என்ன? நீங்க சோத்த திங்கிறீங்க, அதனாலதான் உங்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருது.
ஆ, அப்ப நீங்க
நாங்கெல்லாம் தேவாமிர்தம் சாப்பிடக்கூடியவர்கள்.
நல்ல வேலை.
அதனாலதான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இருவர் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண ஈரைந்து மாதமாய் வைத்த சூளை அருமையாய் ஆயினும் அந்த சூளை அரைக்காசு காகாது என்ற ஆடு பாம்பே.
ஆ ஆ,
இந்த சொல்லு உங்களுக்கு ஏதாவது புரிகிறதா?
புரியல.
அப்படி வாங்க. காரணம் என்னன்னா, இந்த பூமி என்பது இந்த நிலத்தை, இந்த நிலம் மாதிரி உங்க அம்மா,
அதாவது ஒரு நிலங்கிறது எங்கள் அம்மா.
உங்க அம்மா. அந்த நிலத்தை உங்க அப்பா.
இந்த நில விலைக்கு வாங்குறது எங்கள் அப்பன். நிலத்தை என்ன பண்ணணும்?
விலைக்கு வாங்கி நிலத்தை என்ன மேடு பள்ளம் இல்லாம உழுகணும்.
வெறும் நிலத்தை என்ன பண்ணணும்? உழுது தண்ணி பாய்ச்சிறது எங்க அப்பன்.
உங்க அப்பா.
விதைய ஊன்றது உங்க அப்பன்.
எங்க அப்பா.
அப்ப பிண்டத்தை பிடிச்சது யாரு?
எங்க அப்பா.
தெண்டத்தை குடைச்சது, கண்டத்துல முண்டமா பிறந்தது, தெரிஞ்சு பண்ணது, தெரியாம பண்ணது, விதை போட்டது, தண்ணி பாய்ச்சினது, மேல இருந்து பண்றது, கீழே இருந்து பண்றது, நடுவுல இருக்கிறது.
உங்க அப்பா. நீங்க தான் தெரிஞ்சு பண்ணது உங்க அப்பன். எங்க அப்பன். எங்க அப்பன். உங்க அப்பா. எங்க அப்பா. என்ன உங்க அப்பா. உன் தாய்.
அப்போ ஒரு பொம்பளை ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லி பார்த்துருக்காங்க.
அதான் கூற்றுப்பட்ட நாற்று உயர்வுடான.
கூட்டு உயர்வே, கூட்டு உயர்வு, நாட்டு உயர்வு.
அதனாலதான் இருவர் மண் சேர்த்திட. அதுதான் அதான் சொன்ன இருவர் மண் சேர்த்திட.
ஒருவர் பண்ண
ஆமா, ஒரு ஆணும் பெண்ணும் சேரணும் இந்த உலகத்துல. அதுல சூளை என்பது பெண்களுடைய கருவயிற்றில பிண்டம் பிடித்து போடுவதுதான் எனது தந்தையின் வேலை.
நல்ல வேலை,
அதனாலதான் இந்த பரத கண்டத்தில நீ முண்டமாய் பிறந்தாயப்பா.
அது உண்மைதான். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
சரி, சொன்னா தானப்பா தெரியும்.
எங்க அப்பா யாரு தெரியுமா? எங்க அம்மாவுக்கு புருஷன்.
உண்மையிலே உலக தத்துவத்தை இப்பதான் உன் மூலமாக தெரிந்தேன். அப்ப உங்க அம்மா யாரு?
எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு பொண்டாட்டி.
அப்ப நீங்க
அவங்க ரெண்டு பேத்துக்கு மருமையன்.
மருமகனா?
சத்தியமா எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு மருமையன் தான்.
எப்படி?
அதாவது வீட்டில் மூத்தவன் ஒருத்தன் இருக்கான்.
அடடா.
அவன் முத பிறந்தனால அவன் முத மகன். நான் ரெண்டாவது பிறந்தனால மருமகன். இந்த முத சாப்பாடு மறு சாப்பாடுன்னு சொல்றாங்கல்ல, நம்பிய தெரியுமா?
எந்த நம்பி?
வேடுவ நம்பி.
ஆமா,
அவர் தான் எங்க அப்பா.
அந்த நம்பி பிள்ளையா நீ?
நான் தான், நான் தான்.
அவர் மகனா?
நான் நங்கை மகன் எங்கள் அம்மா.
அடடா. சரி.
நாங்கள் அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி 7 பேர்.
டேய் டேய். சரி
அதில் மூத்தவே 3 பேர் இருக்காங்க.
சரிப்பா.
அவங்கள பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓஹோ.
நாலாவது நான் பிறந்தேன். யாரும் வம்பு தும்புக்கு போக மாட்டேன். எனக்கு அப்புறம் 3 பேர் தம்பியை பிறந்தாங்க.
சரிங்க.
இந்த 3 பேர்த்தில் 2 பேரும் என்ன ஊன பயலுங்க மாதிரி தொசுக்குன்னு படுத்தே கிடக்குறாங்க.
ஏன்?
தெரியலை, பிறவி கோளாறு. இந்த 2 பேர்த்துக்கு நடுவில் ஒருத்தன் இருக்கான், ரொம்ப சேட்டை பண்ணுறான்.
சரிப்பா.
ராத்திரி 12 மணி ஆனா சரி எந்திரிச்சுக்கிட்டு நிற்கிறான்.
அவன் வந்து விருந்தாடிக்கு பிறந்திருப்பானா?
சொல்லி பார்த்தேன் கேட்கல. அடிச்சு பார்த்தா புழு புழு புழுன்னு அழுகிறேன். முந்தானத்தை துணியை கிழிச்சுக்கிட்டு வெளியே எட்டி பார்க்குறேன். நீங்கள் வந்தீங்க, அவனை பார்த்து கொஞ்சம் புத்திமதி சொன்னீங்கன்னா கொஞ்சம் கேட்பேன். இந்த இப்படி இருக்கான்,
ஏய், அப்படியா?
அடங்க மாட்டேன். என்ன செய்யலாம்?
விருந்தாடிக்கு பிறந்த அப்படி செருப்பு அடிச்சு விட முடியானே,
செருப்புல அடிச்சேன் வார அத்து விட்டான்ல, குச்சியை முறிச்சு விட்டான்ல.
விளக்க மாத்திரம் அடிச்சு விட முடியானே, கொள்ளிக்கட்டையினால சுட்டையா?
அதை நான் செஞ்சேன்.
எப்படி எப்படிப்பா?
அவன் நம்மளை காட்டில் விவரமானவன். கொல்லி கட்டிய மூஞ்சில வைக்கிறேன். அவன் என்ன பண்ண தெரியுமா? புளிச்சு புளிச்சு எச்சைக்காரி துப்பி அமர்த்தி வச்சு விட்டான்.
அட விருந்தாடிக்கு பிறந்தவள. இல்ல இல்ல, உங்க அப்பா நம்பிட்ட சொல்லி, எதுக்கு அவன் அடங்கலையில உங்க அப்பா நம்பிட்ட சொல்லி அந்த தம்பியை கைப்புடியா புடிச்சு உங்க வனத்துல 4 சுத்து சுத்தி இழுத்து வந்தா.
ஆ ஆ ஆ முத எங்கள் அப்பன் தம்பியை பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் கிடக்கிறது, இவன் தம்பி எவன் பிடிக்க போறாங்க.
இல்லையா, அடங்கு வேற பக்கத்துல கெடங்கிறது மாதிரி நம்ம அசதி கொடுத்துரும்.
சரி, ஒன்று தங்கை வள்ளி, பக்கத்தில் குள்ளி.
வள்ளியா? ஓஹோ,
ஒரு சின்ன விஷயம், நீங்கள் நாரதர் இந்த வரேன் வரேன் இருங்க, நாரதர் தானே,
கூப்பிடு கூப்பிடு புடியா.
சரி.
எத்தனை பொம்பளையை செஞ்சுருப்பீங்க?
டேய்,
நல்ல காரியம்.
அருமையான கேள்வியை கேட்டீங்க. நளாயினிடம் சென்று ஆசீர்வாதம் பெற்றவன் நான் தான்.
நீங்க தானே?
சாவித்திரியிடம் போனவன் நான் தான்.
அண்ணே, இந்த கிராமத்துல ஒரு முக்கியமான விஷயம் கேட்க போறேன். முடிஞ்சா செய்யணும், பிடிக்கலாம் கோவப்படக்கூடாது. அண்ணே அண்ணே உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் கேட்குறேன். இங்கே வாங்க, இங்கே வாங்க, மைக்கிட்ட வாங்க. நான் கட்டிக்க போகிற புள்ள உள்ள இருக்கு.
சரி.
ஆள் அழகா இருப்பா, நல்ல வளர்த்தியா இருப்பா.
ஓஹோ.
ஒரு சின்ன விஷயம், அந்த பிள்ளை ஒரு 3 நாளா சரியா என்கிட்ட அணைய மாட்டுது. நீங்கள் வந்தீங்க, ஒரு 1000 ரூபா தரேன், கொஞ்சம் அணைச்சி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டேய் டேய்,
அவர் அணைச்சி விட்றதுக்கு நீ என்ன செய்ய போற?
இல்ல நான் என்ன மஞ்சப்பை தூக்குன என்ன பொம்பளை புரோக்கர் நினைச்சேன் என்னைய?
ஆமாவா?
ஏயா டேய், நான் தேவலோகவாசியா, பிரம்மாவின் மகன்,
இங்கே வாங்க வாங்க வாங்க. இல்லை மிருதங்கர் வர்றாரு, என்னன்னு கேட்போம்.
கலைவாணியின் புதல்வன்.
சார் இங்கே சான்றா?
இங்கே இல்லை.
அவர் அணைச்சி விடுவார்.
என்ன சாமி, என்ன பிரச்சனை?
இல்லை நானே சொல்லிடுறேன்.
ஆ
அவர் நாரதர் தானே, அவரால் முடியாத காரியம் எதுவும் கிடையாது.
ஆமா
அந்த பிள்ளை சரியா என்கிட்ட அணையில, அணைச்சி விடுங்க, ஒரு 1000 ரூபா தரேன்னு சொன்னேன்.
சரி. ஆ செருப்பை கழட்டி அடிக்கணும்னு எல்லாம் மூஞ்சி முகரையும். அவர் யாரு தெரியுமா?
சேர்த்து சொல்லியா?
நா என்றால் நாதம், ரா என்றால் ராகம், தாளம், ராகதாள பாவ யோகி.
என்றால் சரி
அவ்வளவு பெரிய ஆளு. கலைவாணியுடைய மகன். இன்னைக்கு எல்லாத்துக்கும் அறிவு கண் திறக்கிற கலைவாணியுடைய பையன், பிரம்மா உலக படைக்கிற பிரம்மாவோட பையன்.
சரி. ஆ
அவர் தரம் என்ன, அவர் தராதரம் என்ன, அவர் எவ்வளவு பெரிய மனுஷன்.
ஆ ஆ
அவரை போய் 1000 விளங்காத ஆளு. சாமி
ஆ
5000 சொல்லியா?
சாமி கோச்சுக்காத சாமி, அறியாத பையன் தெரியாம பேசிட்டா அப்படி.
அங்கே கேளுங்க, பாவாடை ஆக்காதீங்க. சரி,
அவர் தகுதி தராததுக்கு ஏற்ற மாதிரி.
அது என்ன செய்யணும்?
ஒரு கலெக்டர்னா எவ்வளோ சம்பளம், ஒரு ஜனாதிபதினா அவர் சம்பளம் கூட இல்லையா?
ஆமாம் சரி, அதனால
அவர் தகுதி தராத மாதிரி ஒரு 5000ம்னு சொல்லியா?
5000 சொல்லவா? அப்போ நீ அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணுறியா?
சாமி, பணம் பத்தும் செய்யும், ஈட்டி பாயாத தூரம் கூட பணம் பாதாள வரைக்கும் பாயும். நல்லா யோசிக்க. சம்பளம் ஒரு 5000.
இது ஒரு 5000, 10,000 வேண்டி போயிருங்க.
அதான் புழைக்க தெரிஞ்ச மனிதர்களை சேர்ந்துட்டீங்க. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேங்கிறத மாதிரி.
ஆமாம் உண்மைதான். சரி, எங்கள் மச்சானுக்கு ஒன்று ரெடி பண்ணி விடுங்க.
யோ, உங்க பணமே வேண்டாம்யா.
சாமி இங்க வா.